ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தெய்வக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம व्योमோகதஸ்தாராணி தன்னாயமேனே அஸ்மத் குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரீணம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம் குருமுகமனதிப்பிய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினர் சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவென்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஏற்கனவே நாம் தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களை நாம் அனுபவித்து மகிழ்ந்தோம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது நாம் நம்முடைய ஆச்சாரிய புருஷர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை நாம் ஒன்றன் முன் ஒன்றாக கண்டு ரசித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஆறாவதாக நாம் அனுபவிக்க இருப்பது மதுராந்தகம் என்னும் அபிமான ஸ்தலம். இதனுடைய பெருமாள் ஏரி காத்த ராமர் கருணாகரன், நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் ஜனகவள்ளி தாயார், தீர்த்தம் ராமச்சந்திரன் புஷ்கரணி. இந்த ஸ்தலத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, இங்கே தான் ராமானுஜர் நம்முடைய உடையவர், ஆச்சாரிய புருஷராய நம்முடைய உடையவர் பஞ்சசம்ஸ்காரம் பெற்ற இடம் இது. அது குரு பரம்பரையில் வரும். ஏன் இந்த இடத்துல பஞ்சசம்ஸ்காரம் பெற்றாங்கிறதே அது பெரிய கதை. இருந்தாலும் நம்ம இந்த ஸ்தலத்தை பற்றி பார்ப்போம். இது மதுராந்தகம்ங்கிற நகரில் அமைந்திருக்கிறது. இது செங்கல்பட்டுக்கு அருகே இருக்கிறது.
ராமருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்து கோயில் இது. இந்த கோயில் ராமானுஜர், திருமழிசை ஆழ்வார் ஆகியோரால் மகிமைப்படுத்தப்பட்டது. 108 அபிமான சாத்திரங்களில் இதையும் ஒன்றாக நம்முடைய பெரியவர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். உடையவர் தெய்வம் என்று அழைக்கப்பட்ட தலம். மதுராந்தக சதுர்வேதி மங்கலம், வைகுண்டவர்தனம், திருமதுரை, திருமந்திர திருப்பதி, கருணாகர விளாகம் என்ற பெயர்களாலும் இது அழைக்கப்பட்டது. திருமழிசை ஆழ்வார் இந்த தலத்திலேதான் சித்தி அடைந்ததாக, அதாவது ஞானம் பெற்றதாக ஆன்றோர்கள் கூறுவார்கள். ராமானுஜருக்கு இந்த இடத்துல பஞ்சசம்ஸ்காரம் ஏற்பட்டது. அது அப்புறம் பார்ப்போம். பல்லவர் காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டு 1600 ஆண்டுகள் பழமையான ஆலயம் இது. இந்த கோயிலுடைய மூலவர் ராமர். இதனால் இது தென்னிந்தியாவில் உள்ள பழமையான ராமர் கோயிலில் இதுவும் ஒன்று. சோழ மன்னராகிய முதலாம் பராந்தகனின் அவர் வழங்கிய தாராளமான பரிசுகளினுடைய கல்வெட்டுக்கள் இப்பொழுதும் உள்ளன. சோழர் ஆட்சியாளராகிய மதுராந்தக உத்தம சோழனுக்கு, அதாவது கிபி 973 985 வரை இந்த இடத்தே மதுராந்தக சதுர்வேதி மங்கலம் என்று ஆண்ட சோழர்களின் ஆட்சி காலத்தில் இந்த இடம் ஒரு பிரபலமானது. கண்டராதித்யர் இந்த கிராமத்தை வேதியர்களுக்கு அளித்ததால் இது சதுர்வேத மங்கலம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோயில் மூலவர் ராமர், அவரது மனைவி சீதை மற்றும் சகோதரர் லட்சுமணனுடன் காட்சி அளிக்கின்றார். காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் கோயில் போல சில கோயில்களில் இருப்பது போல இச்சிலைகள் ஸ்டக்கோவால் ஆனவை. மூலவர் கிழக்கு நோக்கி நின்ற நிலையில் உள்ளார். சுமார் 8 அடி உயரம் பெருமாள். கருவறை சுற்றி பல்வேறு சன்னதிகள் உள்ளன. அவற்றில் ஒன்று ஜனகவள்ளி தாயார், ஜனகவள்ளியாக வழங்கப்படும் சீதாதேவியுடைய சன்னதி. இதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. ஏரிகாத்த ராமர் என்று ஏன் பெயர் வந்ததுன்னு, சாதாரண ராமராக இருந்தவர் ஏரிகாத்த ராமராக ஏன் பெயர் மாற்றமடைந்தார், ஏன் புகழ் அடைந்தார் என்பதற்கு ஒரு கதையே உண்டு. ஆனால் இந்த பெருமாளுக்கு திருநாமம் வந்து கருணாகரமூர்த்தி. 1795 1799 வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் கீழ் ஆட்சியராக இருந்த கர்னல் லியோனஸ் பிளேஸ் என்ற பிரிட்டிஷ் அதிகாரி இருந்தார். அவர் ஆட்சியராக இருந்த காலத்தில் அந்த பெரிய குளத்தில் 2 உடைப்புகளை கண்டார். அதாவது மதுராந்தக ஏரி பெரிய ஏரி, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் உள்ள பெரிய ஏரிகள் அது ஒன்று. அந்த ஏரியினுடைய அளவை நாம் அளந்தால், அதை தெரிந்து கொண்டால்தான் நமக்கு அதனுடைய இது தெரியும். 13 சதுர மைல், அதாவது 34 கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளது இந்த 21 அடி ஆழம் கொண்ட இந்த ஏரி. இந்த ஏரியினுடைய ஆழம் 21 அடி. பெய்த மழைக்கு பிறகு குளத்தின் உடைப்புகள் ஏற்படுவது எந்த அதிகாரிக்கும் ஒரு பெரிய கனவாக இருந்தது. ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஆழம், அதில் அவ்வளோ பெரிய ஏரி நிரம்பி உடைப்பு ஏற்பட்டால் என்ன ஆகும் என்பதை பெரும்பாலும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளோ பெரிய கனமழைக்கு வாய்ப்பில்லை என்று அதை நினைத்து கூட பார்க்கவில்லை. சுமார் 1798ஆம் ஆண்டு முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க விரும்பிய கலெக்டர் மதுராந்தகத்தில் முகாமிட்டார். ஒவ்வொரு தடவையும் கனமழை பெய்யும் போது அது நிரம்பி வழிகிற நிலைமையாக இருக்கும். ஆனால் நிரம்பாது. இல்லாட்டி சில நேரங்களில் நிரம்பி வடியும், நஷ்டமும் ஏற்படும். ஆகவே இது இந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆகவே கலெக்டர் அங்கே மதுராந்தகத்தில் முகாமிட்டார். கலெக்டர் தங்கியிருந்த காலத்தில் உடைப்புகள் ஏற்பட்டால் அவற்றை அவசரமாக சரி செய்வதற்கான வழிகளையும் யோசிச்சுட்டு இருந்தார். அப்பொழுது யோசிக்கும் போது ராமர் இப்போ கேட்டார், ராமர் கோயிலுக்கு போனார். அந்த கோயில் வளாகத்தில் கிரானைட்டு மற்றும் பல கற்கள் எல்லாம் இங்கே தொகுப்பாக கொட்டி கிடக்கிறத பார்த்தார். உடனே அங்கே இருந்த மற்ற அவருடைய அதிகாரிகள், தாசில்தார் மற்ற அதிகாரிகளை அழைத்து இதையெல்லாம் இந்த கற்களை எல்லாம் வைத்து அந்த அணைக்கு பாதுகாப்பாக ஒரு மதகாக கட்டலாமே என்று யோசித்தார். இந்த கேட்ட கலெக்டர் மதகுகளை சரி செய்வது போன்ற அவசர வேலைகளை செய்வதற்காக கூறிக்கொண்டிருந்த போது அங்கே உள்ள அர்ச்சகர்கள் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்தார். இல்லை, இந்த கிரானைட் கற்கள் எல்லாம் எதற்காக வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், தாயாருக்கு ஒரு சன்னதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வாங்கி வச்சிருக்கோம். அதை வைத்துக்கொண்டு தாயார் சன்னதி தனியாக ஏற்பாடு பண்ணணும், அதற்காக வாங்கி வைத்துக் கொண்டது. ஆகவே அதை இந்த குளத்துக்கு பயன்படுத்த முடியாது என்று சொன்னார்கள். உடனே இவர் கேலியாக கேட்டார், ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவரால் இந்த குளத்தை காப்பாற்ற முடியவில்லை, ஒவ்வொரு வருஷமும் உடைப்பு வருது, அப்பப்போ நிவாரணம் பண்ணுவதற்கு ஒரு நிரந்தரமாக ஒரு தடுப்பை செய்யலாமே என்று கேலியாக சொன்னார். இத்தனை வருஷமாக உங்களுடைய பெருமாள் காப்பாற்றினாரா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். உடனே அதற்கு அந்த அர்ச்சகர்கள், நிச்சயமாக நம்முடைய இதயத்திலிருந்து வரக்கூடிய உண்மையான பிரார்த்தனையாக இருந்தால் இறைவன் நிச்சயமாக காப்பாற்றுவார், அதுக்கு பதில் கொடுப்பார்னார். உடனே சிரித்து கொண்டு போய்விட்டார். அங்கே தங்கி இருக்கார். அந்த மழைக்காலம், மழை எக்கச்சக்கமாக பெய்து கொட்டியது. சில நாட்களுக்குள் அந்த ஏரி நிரம்பி தொட்டி விளிம்பு வரை வந்து நிரம்பியது. இன்று இரவு உடைப்பு ஏற்படுவது உறுதி என்று ஒரு நிலை ஏற்பட்டது. அன்றைய தினம் இரவு கலெக்டர் இந்த அணைகள் நிலைத்து இருக்கும் என்ற நம்பிக்கை இல்லை, ஆகவே தொட்டிக்கு அருகிலே முகாமிட்டு ஆய்வு சென்று கொண்டிருந்தார். ஆட்கள் எல்லாம் தயாராக வச்சுட்டார். ஆனால் வந்ததுன்னா ஏதாவது ஊரில் இருக்கக்கூடிய கல் கில்லு அதெல்லாம் போட்டு அதை அந்த தடுத்து நிறுத்துவதற்கும் அல்லது மக்களை அப்புறப்படுத்துறது, இது மாதிரி வேலைகளுக்காக தயார் பண்ணி கொண்டிருந்தார். இரவு முழுவதும் அவர் அங்கே அந்த அணையை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் ஆய்வு கொண்டிருந்த பொழுது எந்த இடத்துல உடையும்னு தெரியாது. ஏன்னா அது பெரிய ஏரி. அந்த ஏரியை சுற்றி அவர் தன்னுடைய ஜீப்பில் போய் அப்படியே ஒவ்வொரு இடமா எந்த இடம் வீக்காக இருக்குது, எந்த இடத்துல ஒழுகிறது அப்படின்னு பார்வையிட்டு கொண்டு வந்தவர் அதை ஒரு இடத்துல அற்புதமான காட்சியை கண்டார். இரண்டு வீரர்கள் வில் மற்றும் தன்னுடைய வில்லை அங்கே ஊன்றியபடி நின்று கொண்டிருப்பதாகவும் அதை பார்த்தார். ஏன்னா எப்பொழுதும் உடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஏரி மேலே யாருமே நடக்கக்கூட மாட்டாங்க. அது மேலே இரண்டு வீரர்கள் கையிலே வில்லை அந்த ஏரியிலே ஊன்றியபடி நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். ஆனால் அவர்களை பார்த்தால் தூரத்தில் இருந்து பார்ப்பதற்கு சாதாரண மனிதர்களாக தெரியவில்லை. அது வேறு யாரும் இல்லை, அந்த தெய்வீக தேஜஸ் இருந்தது ராமர் லக்ஷ்மணர் என்பதை அவர் உணர்ந்தார். ஏன்னா எங்க அந்த கோயிலில் எங்க அவர் பார்த்த அந்த சிலை 8 அடி உயரமுள்ள அந்த சிலையுடைய தோற்றம் அதில் தெரிஞ்சது. ஆனால் இவர் சொல்றார், இந்த பார் 2 பேர் காவல் காத்து கொண்டிருக்காங்கன்னா கூட இருக்கிற யாருக்குமே தெரியல. அவர் கூட இருந்த மற்றவர்களுக்கு, அதிகாரிகளுக்கு, துணை அதிகாரிகள், தாசருக்கெல்லாம் தெரியல, இந்த கலெக்டருக்கு மாத்திரம் தெரிஞ்சது. உடனே இவருக்கு விசித்திரமாக இருந்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு தரிசனம் மறைந்தது, மழை நின்று விட்டது. அந்த ஏரியினுடைய உயரத்து வரைக்கும் வந்த அந்த நீரானது அதற்கு மேலே உயராமல் அதோடு நின்று விட்டது. அந்த வில்லை ஓட்டி வந்த வில்லினுடைய இதோடு நின்றுடுத்து, அடிப்பகுதியோடு. உடனே ஆகவே இவர் ஏரி காத்த ராமர் என்று அவரால் அன்று முதல் பெயரிடப்பட்டு அந்த கோயில் அன்று முதல் ஏரி காத்த ராமர் கோயில் என்றே வழங்கப்பட்டு விட்டது. அதுவரைக்கும் கருணாகரமூர்த்தி. அதற்குரிய கல்வெட்டுக்கள் இப்பொழுதும் அங்கே இருக்கிறது. அங்கே மகிழ மரத்தடியில் ஒரு சன்னதி உள்ளது. ராமானுஜர் தான் சன்னியாசம் வாங்கி கொள்ளலாம் என்று நினைத்துக்கொண்டு பெரிய நம்பிகளை, ஏன்னா இவர் ஏற்கனவே தெரியும் அந்த குரு பரம்பரையில் வரும், ஆளவந்தாரை சிஷ்யராகலான்னு ஆசைப்பட்டார். ஆளவந்தார் அதுக்குள்ள பரமபதவித்து விட்டார். ஆகவே பெரிய நம்பிகளை சேர்ந்து, ஏனென்றால் இவர் தன்னுடைய மனைவியை துறந்து சன்னியாசம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு அவர் காஞ்சிபுரத்தை இதை திருவரங்கத்தை நோக்கி வருகிறார். அதே நேரத்தில் அங்கே திருவரங்கத்தில் ஆளவந்தார் பரமபதம் எய்திய உடனே அங்கே உள்ள முதலிகள், அதாவது வைஷ்ணவ பெரியார்கள் எல்லாம் கூடி ஆளவந்தார் அவர்களால் மிகவும் அபிமானிக்கப்பட்டு ஆம் முதல்வன் என்று பெயரெடுத்த ராமானுஜரையே நம்முடைய வைஷ்ணவ சித்தாந்தத்துக்கு தலைமை பொறுப்பு ஏற்க சொல்லி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆளவந்தாருடைய இடத்திற்கு நம்முடைய ராமானுஜரை அமர்த்தி நம்முடைய வைணவ சம்பிரதாயம் மேல் வளர்வதற்கு அவரே குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீரங்கத்தில் உள்ள அத்தனை பெரியவர்களும் முடிவு பண்ணி பெரிய நம்பிகளை அழைத்து நீங்கள் போய் உடையவரை அழைத்து வாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறார்கள். பெரிய நம்பிகள் அப்பெல்லாம் நடந்தானே காஞ்சிபுரத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டு இருக்கிறார். மதுராந்தகம் வந்த உடனே அங்கே அந்த ராமர் கோயிலில் இருந்து, ஏன்னா அங்கெல்லாம் சாப்பாடு அந்த காலத்தில் உணவெல்லாம் அங்கங்கே கோவிலில் தான். ஆகவே அங்கே பெருமாளை சேவித்து விட்டு அங்கே இருக்கார். இங்கே காஞ்சியிலிருந்து புறப்பட்ட நம்முடைய உடையவர் நேராக அவரும் அதே மதுராந்தகத்துக்கு வருகிறார். மதுராந்தகத்தில் அவர் பெருமாள் சேவித்து விட்டு அங்கே பார்க்கிறார் பெரிய நம்பிகள். சுவாமி, நான் உங்களை தேடிட்டு தான் வந்தேன், என்னை சன்னியாசம் ஏற்றுக்கிட்டேன், தாங்கள் எனக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி என்னை அனுகிரகிக்க வேண்டும்னார். பெரிய நம்பிகள் சொன்னார், இல்லை சுவாமி, நாம் காஞ்சிபுரத்துக்கு போயிடலாம், ஏன்னா இது சின்ன இடம். காஞ்சிபுரம்னா எல்லா வைஷ்ணவ பெரியவர்கள்லாம் இருப்பார்கள், கூடி ரொம்ப எல்லார் முன்னாலேயும் உங்களுக்கு சம்ஸ்காரம் பண்ணி இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய தலைவராக உங்களை நியமனம் செய்யலான்னு இருக்கேன். அங்கே ஸ்ரீரங்கத்தில் உள்ள அத்தனை பேரும் சொன்னார்கள், உங்களை திருவரங்கம் அழைத்து வர சொல்லி சொன்னார்கள் உங்களை. ஆகவே அங்கே போய் சம்ஸ்காரம் பண்ணி உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு புறப்படலாம் அப்படின்னார். அப்போ சொன்னார், மின்னின் நிலை இது மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்ன விடத்து இறை உண்ணும் நீரே. ஆழ்வார் பாசனம் தெரியும்ல உங்களுக்கு. இந்த மின்னின் நிலையில மண்ணுயிர் யாக்கைகள், இந்த மனுஷ உடம்பு இருக்கே மின்னல் மாதிரி ஒரு க்ஷணத்துல போயிடும். இந்த ஆளவந்தார் விஷயத்துல நாங்கள் பார்த்தோமே, ஆளவந்தாருக்கு என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளணும்னு ரொம்ப ஆசை, அவரும் விரும்பினார். நானும் ஆளவந்தாருடைய வியாக்கியானங்களை கேட்டு அவரிடம் சரணடைந்து அவருடைய சிஷ்யராகி அந்த கோஷ்டியில் சேரலான்னு இருந்தேன். ஆனால் பெருமாளுடைய திருவுள்ளம் அப்படி இல்லையே. அதனால ஒரு கணம் கூட தாமதிக்காமல் நீங்கள் இங்கேயே என்னை பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி என்னை உங்களுடைய சிஷ்யனாக அங்கீகரிக்கணும் இங்கே அப்படின்னார். அப்படி சொல்லி அப்போ எந்த இடத்துல பண்ணுறதுன்னார். அங்கே ஒரு மகிழ மரம் இருந்தது. இந்த மகிழ மரத்தடியிலேயே வைத்து எனக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி நீங்கள் என்னை அங்கீகரிக்க வேண்டும் என்றார். உடனே அங்கே ஆவணி மாதம் சுக்ல பஞ்சமி அன்று பெரிய நம்பிகள் துவயமந்திரத்தை உபதேசம் பண்ணி சமாசிரயணம் செய்து பஞ்சசம்ஸ்காரத்தை இந்த இடத்துல தான் வழங்கினார். ஆகவே இந்த விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் இங்கே கொண்டாடப்படுகிறது. கருவறையை சுற்றியுள்ள 4 தூண் மண்டபத்தில் ஒரு பெரிய பெரிய நம்பியிடமிருந்து ராமானுஜர் சமஸ்காரம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. ராமானுஜரை ஒரு கிரகஸ்தராக குடும்ப மனிதராக காணக்கூடிய இடம் இதுதான். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் சன்னியாசம் வாங்கிட்டார்.
ராமருடைய அவதாரத்தை நினைவு கூறும் ராமநவமி விழா இந்த கோயிலிலே முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படும். ஆணி பிரம்மோற்சவம் மற்றும் ராமானுஜரின் புனிதத்தை நிறைவு கூறும் பஞ்சசம்ஸ்கார திருவிழா ஆகியவை இந்த கோயிலிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்பதை கூறி, உடையவருக்கு பஞ்சசம்ஸ்காரான இடம், பெருமாள் பிரத்யட்சமாக கலெக்டருக்கு காட்சி கொடுத்த இடம், ஆச்சாரிய புருஷர்களுக்கு மிகவும் அபிமானமான ஸ்தலம் இது. ஆகவே அப்படிப்பட்ட மதுராந்தகம் ஏரிகாத்த ராமரை நாம் தரிசித்து இறைவனுடைய திருவருள் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையலோரும் பாபாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் அம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்பூர்வர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.